விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வளவனூர் பேரூராட்சிக்கு என்னை முதல் பெண் தலைவராக்கிய எங்கள் குடும்பத் தலைவர் பேராசிரியர் அண்ணன் அவர்களை வணங்குகிறேன். அவர்களே, எங்கள் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களே, பேரூராட்சி அலுவலக ஊழியர்களே, தூய்மை பணியாளர் அவர்களே, கழக நிர்வாகிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அதற்கு காரணம் நம்முடைய பேராசிரியர் அவர்கள் கொண்டு வந்த ஏழு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்க் அமைத்து கொடுத்ததுதான் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மதி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியுடைய நல்லாட்சியில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும் என்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின்படி இங்கே மாணவர்களுக்கு இந்த பூங்கா அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே ப- பங்கேற்றிருக்கின்ற மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் சிறப்பாக மக்கள் பணியாக இருந்தாலும், மக்கள் நலத்திட்டங்களாக இருந்தாலும், மக்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாவட்டத்தை
அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் நாற்பது பேருக்கும் பத்து நபர்களுக்கு தனிநபர் கழிப்பறை மற்றும் பட்டா திருத்த.